வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. புதுச்சேரி 20,000க்கு 300 ரூபாய் முதலீடு செய்தால் நாள் ஒன்றுக்கு 700 ரூபாய் கொடுக்கப்படும் என்று லுக் என்ற ஆப்பில் வந்த விளம்பரத்தை நம்பி புதுச்சேரியை சேர்ந்த கரிக்கலாம்பாக்கம், ஏம்பலம், முதலியார்பேட்டை இன்னும் பல பகுதிகளைச் சேர்ந்த 300 பெண்கள் பணத்தை செலுத்தி தங்களுக்கு தினமும் 700 ரூபாய் வரவில்லை என்பதால் இணைய வழி காவல் நிலையத்திற்கு புகார் கொடுத்துள்ளனர்.
லுக் ஆப்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் வந்து இப்போ வந்து நிறைய அந்த போலியான ஒரு ஆப் சுத்தி வருது. அது என்னன்னா 20,300 ரூபா கட்டினா டெய்லி புக்கு ரீட் பண்றதுக்காக ஒரு புக்கு மாரி ஒரு ரீட் பண்ணி பார்ட் டைம் ஜாப் ஆஃபர் மாரி கொடுத்து 700 ரூபா கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு. அப்படி கொடுக்குற மாரி ஆசை வார்த்தை தூண்டி நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ண வச்சு இந்த லுக் ஆப்ல வந்து ஏமாத்துறாங்க. இதனால வந்து பாண்டிச்சேரியில வந்து நிறைய பேர் ஏமாந்த வந்து புகார் தெரிவிக்கிறாங்க. பொதுமக்களுக்கு ஒரு எச்சரிக்கை என்னன்னா, இதே மாதிரி வந்து சோசியல் மீடியால வர்ற பார்ட் டைம் ஜாப் ஆஃபர்னா, பகுதி நேர வேலைன்னா யாரும் நம்பாதீங்க. ஃபர்ஸ்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்து ஆசையை தூண்டி ஏமாத்திடுவாங்க. இதே மாதிரி பார்ட் டைம் ஜாப் ஆஃபர் ஏமாந்த கம்ப்ளைண்ட் நிறைய வருது. இவங்களுக்கும் அதே மாதிரி பார்ட் டைம் ஜாப் தான் லுக் ஆப்னு சொல்லிட்டு அதில் ஏமாந்துருக்காங்க. பொதுமக்களுக்கு எச்சரிக்கை என்னன்னா, இதே மாதிரி ஏமாந்தாலும் புதுச்சேரி சைபர் கிரைம் வந்தா நாங்கள் உதவி பண்ண காத்திருக்கோம். இதே மாதிரி look app, part time job offer, அதே மாதிரி வந்து ஃபேக் ஷேர் மார்க்கெட்டு, சோசியல் மீடியாவில் ஃபேக் ஷேர் மார்க்கெட் சுத்துது. அதுல அதே மாதிரி நீங்க அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அப்படி ஆனா ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா டிமேட் அக்கௌண்ட் செபி அங்கீகாரம் உள்ள இதுல தான் நீங்க வந்து இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். மற்ற இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா சைபர் குற்றவாளி உங்களை ஏமாத்திடுவாங்க. இதே மாதிரி லுக் ஆப்ல வந்து ஏமாந்துட்டு வந்திருக்காங்க. அவங்க கம்ப்ளைண்ட் நாங்க வாங்கியிருக்கோம். வேற யாருன்னா அதுல ஏமாந்துருந்தீங்கன்னா சைபர் கிரைமுக்கு வந்தீங்கன்னா நாங்க உதவி பண்ண காத்திருக்கோம். நன்றி.